Chennai Nandambakkam வர்த்தக மையத்தில் அயலக தமிழர் தின விழா தொடங்கியுள்ளது. தமிழ் வெல்லும் என்ற தலைப்பில் அயலக தமிழர் தின விழா சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் 2 நாட்கள் நடைபெறுகிறது. இதில் இலங்கை, மலேசியா, இங்கிலாந்து, அமெரிக்கா உள்ளிட்ட 58 நாடுகளில் வசிக்கும் தமிழக வம்சாவளியினர், கவிஞர்கள் உள்ளிட்ட 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். 218 சர்வதேச தமிழ்ச் சங்கத்தினர், 48 பிற மாநில தமிழ்ச் சங்கத்தினர் பங்கேற்றனர். இந்த விழாவில் அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு, பழனிவேல் தியாகராஜன், நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீராசாமி, கவிஞர் வைரமுத்து ஆகியோர் பங்கேற்கின்றனர். இந்நிலையில் அயலக தமிழர் தின விழாவை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி வைத்தார்.
யாவும் பறந்தாலும் உன்னால் தமிழே வென்று வரும். நாட்டை தாண்டி இருந்தாலும் தொப்புள் கொடியை பிரிந்தாலும் உனக்கும் எனக்கும் ஓர் ரத்தம், தருவோம் தமிழுக்கு உயிர் மொத்தம். நாட்டை தாண்டி இருந்தாலும் தொப்புள் கொடியை பிரிந்தாலும் உனக்கும் எனக்கும் ஓர் ரத்தம், தருவோம் தமிழுக்கு உயிர் மொத்தம்.
இதைத் தொடர்ந்து பேசிய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அயலக தமிழர் நலனுக்காக தமிழ்நாடு அரசு பல்வேறு நடவடிக்கை எடுத்துள்ளதாக கூறினார். அயலக தமிழர் நல வாரியம் மூலம் வேலைவாய்ப்பு வழங்கி வருவதாகவும் குறிப்பிட்டார். வெளிநாடுகளில் வசிக்கும் தமிழர்களுக்கு ஏதேனும் பிரச்சனை என்றால் அதற்கு தீர்வு காணப்பட்டு வருவதாகவும் கூறினார்.
அயலக தமிழர்கள் நலனில் நம்முடைய கழக அரசு மிகுந்த அக்கறையுடன் செயல்பட்டு வருகின்றது. அதற்கு உதாரணமாகத்தான் அயலக தமிழர் நலவாரியத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்தார்கள். பண்டைய காலத்தில் தமிழர்கள் உலகெங்கும் பரவி வாழ்ந்தார்கள். அதே போன்ற ஒரு நிலை கடந்த 20 ஆண்டுகளில், 25 ஆண்டுகளில் மிகவும் அதிகமாக இருக்கின்றது. முன்பை விட இப்பொழுது நம்முடைய தமிழர்கள் பல்வேறு நாடுகளில் படிப்பதற்காகவும் பணிகள் வேலை பார்ப்பதற்காகவும் பல்வேறு நாடுகளில் நீங்கள்லாம் தங்கியிருக்கின்றீங்க. எங்கு போனாலும், எந்த நாட்டிற்கு போனாலும் தமிழ் பேசுகின்ற மக்களை காண முடிகின்றது. கிட்டத்தட்ட 135 நாடுகளில் தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய தமிழர்களுடைய நலனை கருத்தில் கொண்டுதான் இந்த துறையை நம்முடைய திராவிட மாடல் அரசு உருவாக்கியது.
அயல தமிழர் தினங்கிறது வந்து தமிழர்கள் அனைவரையும் ஒன்று திரட்டுற ஒரு தினமாக மாதிரி ஆயிடுச்சு. இது கடைசியாக வெளிநாட்டில் இருக்க தமிழர்களுக்கு இது ஒரு பர்த்டே மாதிரி ஆயிடுச்சு. என்ன காரணம்னா வந்து உங்களுக்கு தெரியும், தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு MK Stalin அவர்கள் தலைமையில் இந்த நிகழ்ச்சி கொண்டாடப்பட்டது. தமிழகத்தில் இருக்க தமிழர் மட்டும் இல்லை, வெளிநாட்டில் இருக்க தமிழர் அனைவரும் இந்த வரவேற்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக இருக்குது. வெளிநாட்டில் இருக்க தமிழர்களுக்கு இந்த நிகழ்ச்சி வந்து அவங்கள அங்கீகரிக்கிறதா வந்து அவங்க மனசில், எல்லார் மனசில் இது நிகழ்வு. இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருந்த மாண்புமிகு அமைச்சர் மஸ்தான் அவர்களுக்கு என்னோட நன்றிகளும் பாராட்டுகளும் தெரிவித்து, இந்த நிகழ்ச்சியை வந்து திறந்து வைத்து இன்னைக்கு ஆரம்பித்து வச்ச மாண்புமிகு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் என்னோட வாழ்த்துக்களை தெரிவிக்கணும். என்ன காரணம்னா அவரோட உரையில் வந்து தெளிவாக தெரிவிச்சிருந்தார். ஏன்னா தமிழ் மக்கள் வந்து எந்த உலகத்தில் எந்த பகுதியில் வாழ்ந்தாலும் தமிழக அரசு வந்து அவங்களோட இருக்குதுங்கிறது வந்து அவர் தெரியப்படுத்துறது வந்து இது ஒரு மிகுந்த ஒரு வெளிநாட்டில் வாழ்கிற தமிழர்களுக்கு இது ஒரு மிகுந்த ஒரு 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 சந்தோஷமான ஒரு செய்தி.
கழிந்த வருடம் இந்த விழா ரொம்ப சிறப்பாக இருந்தது அப்படின்னு நண்பர்கள்லாம் சொன்னாங்க. அதனால இந்த வருடம் எப்படியாவது இதை வந்து கலந்துக்கணும் அப்படிங்கிற ஆர்வத்தில் நாங்கள் வந்திருக்கிறேன். வந்து பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. திரைக்கடல் ஒடியும் திரவியம் தேடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி இவ்வளோ பேர் திரைக்கடல் தேடி போயிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பல்வேறு நாடுகள், பெயர் கேட்காத சில ஆப்பிரிக்கா நாடுகள் இருந்து கூட தமிழர்கள் வந்து இங்கே வந்திருக்காங்க. புலம்பெயர்ந்து பல வருடங்களுக்கு முன்னாடி, பல தலைமுறைகளுக்கு முன்னாடி போனவங்கெல்லாம் இன்னைக்கு இந்த நிகழ்வில் வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லை, சில நண்பர்களை வந்து சந்திக்கிறது மிகப்பெரிய சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நிறைய வந்து அவங்களோட சமூக நிகழ்வுகளோட அவங்களோட தொலைபேசியில தான் பேசியிருக்கிறோம். இன்னைக்கெல்லாம் அவங்கள நேரில் சந்திக்கிறது, சுவிட்சர்லாந்துலேருந்து ஒரு நண்பர், நார்வேலேருந்து ஒரு நண்பர், சிங்கப்பூர்லேருந்து 3 நண்பர்கள், இவங்களெல்லாம் இன்னைக்கு நேரில் சந்திக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
முதலமைச்சராக பேரறிஞர் அண்ணா அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு அப்போது அவர் வெளிநாடுகள்லாம் சுற்றுப்பயணம் போயிட்டு இங்கே வந்தார். அப்போ இப்போ உங்களை போல் நிருபர்கள் கேட்டாங்க, அண்ணா நீங்கள் வெளிநாடுகள்லாம் போயிருக்கீங்களே, அங்குள்ள தமிழர்கள்லாம் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு. திருக்குறள் மாதிரி அழகாக சொன்னார், உலகமெங்கும் தமிழர்கள் இருக்கிறார்கள், சிங்கப்பூர் மலேசியாவிலே தமிழர்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள் சொன்னார். இருக்கிறார்கள் என்பது வேறு, வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க என்பது வேறு. ஆனால் இதை எதுக்கு இப்போ சொல்கிறேன்னா, இந்த திராவிட மாடல் அரசினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு முயற்சியில் மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய முன்னெடுப்பில் இன்றைக்கி அயலக தமிழர் தினம் இது மூன்றாவது ஆண்டாக நடந்துக்கிட்டு இருக்கு. இது உலகத் தமிழர்களை இணைக்கக்கூடிய ஒரு உறவு பாலமாக, உறவுமாக திருவிழா மட்டுமல்ல, பொதுவாக புலம்பெயர்ந்த நாடுகளில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அல்லது பணிக்கு சென்றிருக்கக்கூடிய ஒரு தமிழர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு அரணாக இந்த அரசு திகழ்ந்து கொண்டிருக்கிறது.